விகடன் விழாவில் பேசிய தவெக தலைவர் விஜய், மணிப்பூர் விவகாரத்தை கண்டுகொள்ளாமல் மேலே ஒரு அரசு இருக்கிறது என்று மத்திய அரசை தாக்கிய கையோடு வேங்கை வயல் விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்காத திமுக அரசையும் சரமாரியாக சாடினார். தமிழக மக்களுக்கு தேவையான பாதுகாப்பை உறுதியளிக்கும் அரசு அமைய வேண்டும் என பேசினார். மக்களை பற்றி கவலையின்றி இருமாப்புடன் இருநூறு வெல்வோம் என கூறுபவர்கள் கூட்டணி கணக்குகள் அனைத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களே மைனஸ் ஆக்கி விடுவார்கள் என திமுகவிற்கு எச்சரிக்கை விடுத்தார். இறுதியாக ட்விஸ்ட் வைத்த விஜய், அம்பேத்கர் அவர்களின் புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட வர இயலாத அளவிற்கு கூட்டணி அழுத்தம் இருப்பதாகவும் இங்கு வர இயலாத விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவனின் மனம் இங்குதான் உள்ளது என தெரிவித்தார்.
அம்பேத்கர் அவர்களை பத்தி யோசிக்கும் போது கண்டிப்பா சட்டம் ஒழுங்கு சமூக நீதியை பத்தி யோசிக்காம இருக்கவே முடியாது. இன்னைக்கு மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதை பத்தி கொஞ்சம் கூட அதை கண்டுக்கவே கண்டுக்காம ஒரு அரசு மேல இருந்து நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கு. சரி, அங்கதான் அந்த அரசு அப்படி இருக்குன்னா இங்க இருக்கிற அரசு எப்படி இருக்கு? இங்க நம்ம தமிழ்நாட்டுல வேங்கை வயல்னு ஒரு ஊர்ல என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சமூக நீதி பேசுற இங்க இருக்கிற அரசு அதுக்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுத்த மாதிரியே எனக்கு தெரியலையே. இவ்வளவு காலங்கள் தாண்டி, இத்தனை வருஷங்கள் தாண்டி ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலையே. அதுதான் இதெல்லாம் இன்னைக்கு அம்பேத்கர் அவர்கள் இன்னைக்கு பார்த்தாருன்னா வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு போவார்ல. கரெக்டு, நம்ம நடக்கிற பிரச்சனைகள் நடக்கிற கொடுமைகளுக்கெல்லாம் நம்ம குரல் கொடுக்கணும். ஆனா நடக்கிற பிரச்சனைகள் ஒன்னா ரெண்டா? பெண் குழந்தைகளுக்கு எதிரா, பெண்களுக்கு எதிரா, ஏன் மனித உயிர்களுக்கு எதிரா, இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம், படிக்கிறோம், மற்றவங்க கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இதுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள் தான். நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பாதுகாப்புடன் முறையாக முழைய முழு முழுமையாக அளிக்கும் மக்களை உண்மையாகவே நேசிக்கிற ஒரு நல்ல அரசு.
விகடன் சார்பில் நடத்தப்பட்ட விழா மேடையில் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்தையும் திமுகவையும் கடுமையாக தாக்கி பேசிய விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, தமிழகத்தில் மன்னர் ஆட்சி நடக்கிறது, அதை எதிர்த்து கேள்வி கேட்டால் சங்கி என சொல்கிறார்கள். நீ என்னை சங்கி என சொல்லு, அர்பன் நக்சல் என சொல்லு, மாவோ என சொல்லு, எதை வேண்டுமானாலும் சொல்லு, அது எங்களுக்கு கவலை இல்லை என ஆவேசமாக பேசினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் மன்னர் ஆட்சி முறை ஒழிக்கப்படும் என கூறிய ஆதவ் அர்ஜுனா, பிறப்பால் இனி ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது எனவும் திமுகவை மிக கடுமையாக சாடினார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தலுக்கான பணிகள் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும்.
பிறப்பால் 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 அனைவரும் சமம் என்கின்ற கருத்தியலை அம்பேத்கர் உருவாக்கியதை போல இங்க பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது. தமிழகத்தை தமிழகத்தை ஆள வேண்டும் என்றால் ஒரு கருத்தியல் தலைவர் தான் ஆள வேண்டும். கருத்தியல் பேசிக்கொண்டு ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரே ஒரு பதிவை செஞ்சுக்கிறேன். மத பெரும்பான்மைவாதம் பேசிக்கொண்டு இங்க இருக்கக்கூடிய நம்மில் ஒரு யுத்தியை உருவாக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாலில் ஏன் பிஜேபி வெற்றி பெற்றது? ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் என்னிடம் உரையாற்றும் போது சொன்னார், மோடி அவர்களுடைய பிரச்சாரம் குடும்ப குடும்ப ஆட்சி, அதன் பிறகு அதன் பிறகு ஊழல் என்கின்ற குற்றச்சாட்டுகளை கூறி ஆட்சியை கைப்பற்றினார்கள். இன்றைக்கு வரைக்கும் பிஜேபி யாராலும் வெல்ல முடியவில்லை. அதே போலதான் தமிழகத்தில் மதம் ஜாதி மதம் ஜாதி என்கின்ற தத்துவத்துடன் ஊழல் என்கின்ற ஒரு விஷயத்தை ஏன் உருவாக்க மாட்டேங்கிறோம்? அதுதான் என்னுடைய என்னுடைய தாயோடைய இழப்புக்கு விவசாயியோடைய ஒரு விவசாயி வீட்டுல ஒரு தாய் இழக்கிறாங்கன்னா, ஏன் தாய் விவசாயம் இருக்கும்போது இறந்திருக்காங்க, தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் உண்மை. இந்த உண்மையை நான் இன்னைக்கு டிக்ளேர் பண்றேன். என்னுடைய பெரியம்மா திலகவதி ஐபிஎஸ் முன்னாடி நானே ஒரு சாட்சி. அப்படி இருக்கும் பொழுது ஊழல்ங்கிற ஒரு விஷயத்தை நாம் கடந்து சென்றுகிட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஊழலை கடந்து சென்றுகிட்டு இருக்கு. பெரியார் அவர்களுடைய கனவின் மூலியமாக மத பெரும்பான்மைவாதத்தை துடை தெரிந்து விட்டோம். மத பெரும்பான்மை தமிழகத்தில் கிடையாது. பிஜேபிக்கு ரெண்டு பர்சன்டேஜ் மேல இங்க கிடையாது. அதை பெரும்பான்மை முடிச்சாச்சு. ஆனால் ஒரே ஒரு ப்ராப்ளம் இருக்கு. இன்றைக்கு ஹரியானாவிலும் மகாராஷ்டிராவிலும் ஜெயிச்சதுக்கான காரணம் ராமர் கோயிலை கையில் எடுத்தார்கள். இன்னைக்கு ராமர் கோயில் இன்றைக்கு கரெக்டா வந்து இந்த எலெக்ஷன்ல அகிலேஷ் யாதவால் அது நிலைநாட்ட முடியல. அகிலேஷ் யாதவ் வெற்றி பெற்று விட்டார். ஒரு தலித்தை பொது தொகுதியில் நிறுத்தி வெற்றி பெற வைத்து ராமர் கோயிலுங்கிற ஒரு தத்துவத்தை உடைத்து விட்டார். ஆனால் தமிழகத்தில் ஒரு தலித்தை பொது தொகுதியில் இன்றைய வரைக்கும் நிப்பாட்ட முடியல.
அம்பேத்கரை பற்றி விஜய் பேசுவதை பாராட்டிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன், கூட்டணி கட்சிகள் எங்களுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் நாங்கள் பலவீனமாக இல்லை எனவும், தற்போதைய ஆட்சி அமைவதில் விசிக முக்கிய பங்கு வகித்துள்ளதாகவும், இந்த ஆட்சியில் தங்கள் கூட்டணி தொடரும் எனவும் தெரிவித்துள்ளார். ஆதவ் அர்ஜுனாவின் கருத்து அவரது தனிப்பட்ட கருத்து, அவர் வாய்ஸ் ஆஃப் காமன் சார்பாக நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளார் எனவும் தெரிவித்தார். இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பற்றிய கருத்தை கூறாமல் அக்கன்னா வைத்துள்ளதாகவும் அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர்.
கோடநாடு வழக்கில் தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி மற்றும் மறைந்த தமிழக முதலமைச்சர் ஜெயலலிதாவின் தோழி வி கே சசிகலாவிடமும் நீதிமன்றத்தில் விசாரணை நடத்த உயர்நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. வெள்ள பாதிப்பு தொடர்பாக இன்று ஆய்வு செய்ய நேற்று தமிழகம் வந்தடைந்தது மத்திய அரசின் ஆய்வுக்குழு. புயலால் ஏற்பட்ட சேதம் குறித்து விரிவாக ஆய்வு நடத்தி இந்த குழு அறிக்கை அளிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹரியானா மாநிலம் ஷம்பு எல்லையிலிருந்து டில்லியை நோக்கி தடையை மீறி பேரணி செல்ல முயன்ற கிளர்ச்சி விவசாயிகள் மீது போலீசார் கண்ணீர் புகை குண்டுகளை வீசினர். இதில் இரண்டு விவசாயிகள் காயமடைந்தனர். மத்திய பிரதேசத்தில் பள்ளி முதல்வரை பன்னிரண்டாம் வகுப்பு மாணவர் சுட்டுக் கொன்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து பேசிய போலீசார், என்ன காரணத்துக்காக அவர் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்பது தெரியவில்லை. பன்னிரண்டாம் வகுப்பு மாணவருக்கு துப்பாக்கி எப்படி கிடைத்தது என்றும் தெரியவில்லை. தப்பியோடிய மாணவரை தேடி வருகிறோம். அவர் பிடிபட்டால்தான் முழு விவரங்களும் தெரிய வரும் என தெரிவித்துள்ளார். டெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் அஷ்டலட்சுமி மகா திருவிழாவை பிரதமர் மோடி நேற்று துவங்கி வைத்தார். பாரம்பரிய கலைகள், பண்பாட்டு முறைகள் உள்ளிட்டவற்றை இணைக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த விழா எட்டாம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலைக்கு ஊட்டியை சேர்ந்த ஒருவர் தமது குழந்தை சிவார்த்திகா என்பவருடன் வந்திருந்தார். சபரிமலை வழித்தடமான பாப்பந்தத்தில் கூட்ட நெரிசல் காரணமாக அவர் தந்தையிடம் இருந்து தவறிவிட்டார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சென்று கொண்டிருந்த தருணத்தில் சிறுமி சிவார்த்திகா அழுது கொண்டிருப்பதை அங்கு கண்காணிப்பு பணியிலிருந்த அக்ஷய் என்பவர் கவனித்தார். தந்தையுடன் வந்திருந்த அவர் வழி தவறியதைக் கண்டு சிறுமியின் கையில் இருந்த அடையாள அட்டையில் இருந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டனர். அவரிடம் விவரத்தை தெரிவித்த அக்ஷய் சிறுமி தம்மிடம் இருக்கும் விவரத்தை தெரிவித்தார். சிறிது நேரத்தில் தந்தையும் அங்கு வந்துவிட அவரிடம் சிறுமி சிவார்த்திகாவை அக்ஷய் ஒப்படைத்தார். நன்றி கூறிய தந்தையும் மகள் சிவார்த்திகாவை தம்முடன் அழைத்து சென்றார். இதுவரை பத்து வயதுக்குட்பட்ட ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு காவல்துறையினர் மணிக்கட்டில் பட்டை கட்டியுள்ளனர். தினமும் குழந்தைகள் உட்பட ஐநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு அடையாள பட்டைகள் வழங்கப்படுகிறது என்றும் பிற மாநிலங்களில் இருந்து வரும் பக்தர்களுக்கு பெரிதும் உதவியாக இருப்பதாகவும் போலீசார் தெரிவித்தனர். நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் பிரதமர் மோடி பங்கேற்க வேண்டும், அதானி குறித்து விசாரணையை கண்டு பயப்பட வேண்டாம் என நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் பிரதமருக்கு அழைப்பு விடுக்கும் விதமாக விமர்சித்துள்ளார்.